கலவரம் செய்வதை மட்டுமே ஒரு கட்சி வேலையா வச்சிருக்கோம்னா அது bjp தான். இப்படி கலவரத்தை மறைமுகமா செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க ஓப்பனா டிக்ளேர் பண்ணி நாங்க அப்படிதான் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. வட இந்தியாவில் கலவரம்னாலே bjp தான் அப்படின்னு பெயர் போனவர்கள் TamilNadu ல அதை நம்மளால செய்ய முடியாம போயிடுச்சே, எப்ப செய்யலாம் அப்படின்னு திட்டம் தீட்டக்கூடிய அளவிற்கு மிக மோசமாக பேச தொடங்கியிருக்காங்க. அதை பற்றிய வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கோம். எந்த அளவிற்கு bjp ஆபத்தானது, இந்த கலவர போக்கு மனிதர்களை, அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பாதிக்கும், ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு bjp எவ்வளவு கேடாக அமைந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க இருக்கோம். வீடியோவை முழுமையா பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி D W A R சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. அனைவருக்கும் வணக்கம். bjp அப்படின்ற ஒரு கட்சி, ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு கொள்கைகள் இருக்கும், ஒரு ஒரு நெறிமுறைகள் இருக்கும், அந்த கட்சியில சேருவதற்கான கிரைட்டீரியா இருக்கும். இப்போ குறிப்பாக சில கட்சிகள்ல வந்து இப்போ தன் திராவிடர் கழகத்தை பொறுத்தவரை Periyar இந்த இயக்கத்தை ஆரம்பித்து நாங்கள் அரசியலுக்கு போக மாட்டோன்ற முடிவு எடுக்கின்ற போது அது ஒரு நெறிமுறை. திராவிடர் கழகத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒருவர் அரசியல் கட்சியாகவோ அல்லது அரசியல் கட்சியினுடைய பொறுப்புகளுக்கோ ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட நிற்க மாட்டோம். அதே நேரத்தில் ஒரு சுயமரியாதை, சமூக நீதி, ஆஹ் கடவுள் மறுப்பு, பகுத்தறிவு, இது சார்ந்த கொள்கைகளோடு இருக்கணும், ஜாதி மறுப்பு, இப்படியான கொள்கைகளை ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க. இப்படி எல்லா கட்சிகளுக்குமே, இயக்கங்களை தாண்டி கட்சிகளுக்கும் இருக்கும். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு அப்படின்னா ஒரு ஐம்பெரும் முழக்கங்களை கொடுப்பது, அதன் வழி நடப்பது, அதை சாதிக்கிறதுக்காக இருக்கிறது, மாநில சுயாட்சி, மாநில உரிமை, இப்படி. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னா நாங்கள் சமூக நீதியை தான் பேசுவோம், ஜாதி ஒழிப்பை பேசுவோம் அப்படின்னு சொல்லி. அப்போ காங்கிரஸ் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து தேசியத்தை பேசக்கூடியவர்கள், தேசியத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க, இந்தியா அப்படின்ற கட்டமைப்பு ரொம்ப வலுவாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இப்படி ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு நோக்கங்கள் இருக்கும், கொள்கைகள் இருக்கும். அந்த கொள்கைகள் அந்த கட்சியில ஃபாலோ பண்ணப்படுதா இல்லையான்றது தனிப்பட்ட விவாதம். அந்த கொள்கைப்படி அந்த கட்சியில இருக்கிறவங்க நடக்கிறாங்களா இல்லையா அப்படின்றது தனிப்பட்ட விவாதம். அதை கேள்விக்குள்ளாக்கலாம், அந்த கட்சியினுடைய தலைவரோ இயக்கத்தினுடைய தலைவரோ அவங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம், இது எல்லாமே வேற. ஆனா ஒரு இயக்கமும் கொள்கையும் இப்படிதான் அப்படின்றத ஒரு ஃப்ரேம் பண்ணி இதுதான் சொல்லியிருப்பாங்க. அப்ப RSS அப்படின்ற ஒரு இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து வெளிப்படையாக ஒரு பயிற்சிக்கு வரக்கூடிய இளைஞர்கள் கிட்ட கலவரம் செய்வதுதான் நம்முடைய மூலதனம் என்பதை டிக்ளேர் பண்ணக்கூடிய ஒரு இயக்கம் தான் RSS என்று மூணு முறை இந்தியாவில தடை செய்யப்பட்ட ஒரு தீவிரவாத அமைப்பு. இந்த அமைப்பு யாருன்னு கேட்டீங்கன்னா பிஜேபியினுடைய தாய் கழகம். இதே க தாய் கழகத்தினுடைய வடிவில் வந்த bjp கலவரத்தை மட்டுமே ஒரு அடிப்படையாக வைத்து எல்லா மாநிலங்களையும் ஆட்சி பிடிச்சாங்க. இப்ப இவங்களுக்கு என்ன ஆயிருக்குன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே modi யோடைய அமைச்சரவை பதவி ஏற்கிறாங்க, எழுபத்தி ரெண்டு பேர் அந்த அமைச்சரவையில் இடம்பெறுகிறார் modi யோட சேர்த்து, இவங்களுக்கு அது அவங்களுக்கு இது என்பதை எல்லாருமே நம்ம டிவியில பார்க்குறோம். ஆனா இந்த அமைச்சரவை பொறுப்பேற்கக்கூடிய நேரத்தில் அதை மட்டுமே நம்ம பேசாம இது எவ்வளவு ஆபத்தான போக்கு, இந்த bjp எவ்வளவு ஆபத்தானதுன்னு பேச வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. வெளிப்படையாக நியூஸ்ல வந்து ஒரு ரெக்கார்டிங் வருதுங்க, போன்ல ரெண்டு பேர் பேசிக்கிறத நமக்கு எடுத்து கொடுக்குறாங்க. யார் ரெண்டு பேர் பேசிக்கிறா? பாஜகவினுடைய மாவட்ட தலைவர் திருநெல்வேலி, இன்னொருத்தர் இந்து மக்கள் கட்சி. முதல்ல அவர் இந்து முன்னணி கட்சியில இருந்தாரா, மாநில நிர்வாகியா இருந்தாரா. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதுல என்ன அவர் பேசுறாருன்னு கேட்டா, வெளிப்படையாக அந்த இந்து மக்கள் கட்சி அந்த இந்து முன்னணி கட்சியில முன்னாடி இருந்தேன்னு சொல்றவர் சொல்றாரு, என்னங்க நாற்பது இடத்துல நம்ம வராம போயிட்டோம், எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, கவலையா இருக்கு. சரி, கவலையா இருக்கு, வருத்தமா இருக்கு. அதுக்கு அடுத்து சொல்றாரு, ஆஹ் என்ன இவங்கெல்லாம் கொடுத்த காசெல்லாம் வாங்கிட்டு அவன் அவன் வீட்டுல படுத்து தூங்கிட்டானா ஒரு வேலையும் செய்யாம அப்படின்னு. உடனே இவரு அதெல்லாம் பணம் கொடுத்தாரு, நயினார் நாகேந்திரன் கொடுக்கலையான்னு கேட்கிறாரு வெளிப்படையா. அதெல்லாம் கொடுத்தாரு, ஆனா என்ன கட்சிக்காரவங்களுக்கு கொடுக்கல, அவங்க சொந்தக்காரவங்களுக்கா கொடுத்துட்டாரு. இது எல்லாமே உங்க உட்கட்சி பிரச்சனை, பணத்தை கொடுத்த அதை நீ வாங்கின, ஆஹ் நாலு கோடி பிடிபட்டது, அது யார்கிட்ட போணுச்சு, யார்கிட்ட வந்துச்சு, இது எல்லாமே நிச்சயமாக ஒரு தண்டனைக்குரியது, குற்றம், விசாரிக்கப்பட வேண்டியது. ஆனா இதுக்கு அடுத்து அவங்க சொல்றாங்க, எப்படி கலவரம் பண்ணாம நம்மளால TamilNadu ல வளர முடியும், கலவரம் பண்ணாதான் bjp TamilNadu ல வளரும் அப்படின்னு சொல்றாரு. இவரும் அதை ஆமோதிக்கிறாரு. இது என்ன மாதிரியான ஒரு கட்டமைப்பு, இது எவ்வளவு பெரிய ஆபத்து. ஒரு கட்சியை வளர்ப்பதற்கு உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு கையில ஆயுதம்? இந்து இஸ்லாமியர்களை பிளவுபடுத்துவது, மதக்கலவரத்தை தூண்டுவது, ஜாதிய மோதல்களை ஏற்படுத்துவது, கிறிஸ்தவர்களை எதிரி போல சித்தரிப்பது. இது ஒரு நாகரிகமான அரசியலா? நீங்க ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல RSS ஆரம்பிக்கப்பட்டப்ப இந்த மாதிரி இருக்காங்கன்னா ஒரு நியாயம் இருக்கு. குறைந்தபட்சம் அறிவு வளர்ச்சி இல்லை, ஒரு சமூகத்தை பற்றிய பார்வை இல்லை, மனிதர்களை பற்றிய சிந்தனை இல்லை, மனிதநேயத்தை பற்றிய சிந்தனை இல்லைன்னு விட்டுறலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அறிவியல் வளர்ந்து, தொழில்நுட்பம் வளர்ந்து, மனித அறிவு வளர்ச்சி வளர்ந்து, ஒரு நாகரிக சமூகம் ஒத்தும் ஒட்டுமொத்த உலகமுமே நம்மளை கண்காணிக்கக்கூடிய வகையில இருக்கு. இங்க நடக்கிறத இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப உலக நாடுகள் எல்லாம் பார்க்கலாம்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வளரக்கூடிய காலகட்டத்தில், வளர்ந்த காலகட்டத்தில் கலவரம் பண்ணாதாங்க TamilNadu ல கால் ஊன்ற முடியும்னு சொல்றது எவ்வளவு ஒரு தண்டனைக்குரிய ஒரு பேச்சு. இப்ப நீங்க நமக்கு ஒரு வரலாறு தெரிஞ்சாகணும். இப்பதான் bjp இப்படி இருக்கானா கேட்டா இல்ல. ஒரு ஒரு முறையும் வட இந்தியாவில் அந்தந்த மாநிலத்தில் ஒரு தேர்தல் வருதுன்னு வச்சுக்கோங்க, சட்டமன்ற தேர்தல் வருதுன்னா அதுக்கு ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய கலவரத்தை பண்ணிடுவாங்க. பாராளுமன்ற தேர்தல் வருதா ஒரு கலவரம். அந்த கலவரத்தின் மூலமாக மக்களை இரு குழுக்களாக பிரித்து இந்துக்கள் இஸ்லாமியர்கள் நிற்க வைத்து அதுல ஒரு போலரைசேஷன் பண்ணி நம்மெல்லாம் இவங்களுக்கு தான் இந்துக்கள் தான் அப்படின்னு அவங்கள ஒரு குரூப்பா பிரிச்சு, இந்துக்கள்ல அவங்களுக்கு டஃப் ஃபைட் இருக்கா அவங்கள ஜாதியாக பிரித்து இத்தனை அட்டூழியங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி எட்டு, எல்லா காலகட்டத்திலையும் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக நான் அதை குறித்து வச்சிருந்தேன், எழுபத்தெட்டு உத்தரப்பிரதேசத்தில் நடந்த கலவரத்துல இஸ்லாமியர்களை துள்ள துடிக்க சாகக்கூடிய காட்சிகளை இவங்க கண்ணுக்கு நேராக பார்த்தாங்க. இதாவது எழுபத்தெட்டு, அது ரெண்டாயிரத்தி ரெண்டுல இன்றைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய modi, அன்றைக்கு குஜராத்தினுடைய முதலமைச்சர், எவ்வளவு பெரிய கொடுமையை அரங்கேற்றி விட்டு modi ரொம்ப சுலபமா சொன்னாரு, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்கன்னாரு. கார்ல போயிட்டு இருக்கோம், ஒரு நாய் அடிபடுது அப்படின்னு சொன்னா அதுக்கு டிரைவர் எவ்வளவு வருத்தப்பட முடியும்னு கேட்டார். யாரு? ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பிரதமர் modi. அப்ப இத்தனை கலவரங்களை செய்யக்கூடியவர்கள், பாபர் மசூதியை இடிக்கிறது, அங்க போயிட்டு ராமர் இருந்தாருன்னு சொல்றது, ரத யாத்திரை போறேன்னு அத்வானி ஒரு பெரிய கலவரத்தை தூண்டுவது, இத்தனை கலவரங்கள் நடந்த போதும் TamilNadu மட்டும்தான் அமைதியாக இருந்தது. பாபர் மசூதி இடிப்பின் போது இந்தியா முழுமைக்கும் கலவரத்தை தூண்டினாங்க. காரணம் இல்லாமல் வெட்டி கொலை செய்யக்கூடிய காட்சிகள், இரத்த சாட்சியமாக இன்றைக்கு அங்க பாபர் மசூதி இடிக்கப்பட்டு அந்த ராமர் கோவில் இருக்கு. ஆனா இன்றைக்கு இந்தியா முழுவதும் அவ்வளவு இருந்த போது TamilNadu பாதுகாக்கப்பட்டதை இவங்களால பொறுத்துக்க முடியல. இவங்களுடைய நூறு வருஷ அஜெண்டால காலூன்ற முடியாத மாநிலமா TamilNadu இருக்குன்னு என்னென்னமோ ஸ்கெட்சு போட்டுதான் இவர்கள் ஒரு ஒருத்தரையாக அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. இது எவ்வளவு ஆபத்தான போக்குன்றதை தயவு கூர்ந்து பார்க்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ளணும். இது ஏதோ காங்கிரஸ் மாதிரி, திமுக மாதிரி, அதிமுக மாதிரி, விசிகா மாதிரி, இங்க இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளைப் போல, சிபிஎம்ஐ போல, சிபிஐ போல ஒரு அரசியல் கட்சி அல்ல bjp. அவங்களுக்கென்று ஒரு அஜெண்டா வச்சுக்கிட்டு அந்த அஜெண்டா மூலமாக பார்ப்பனர்களை வாழ வைக்க, பார்ப்பனியத்தை வாழ வைக்க, பார்ப்பனர் அல்லாத மக்களை கைக்கூலிகளாக பயன்படுத்துகிறது bjp. இன்னைக்கு போன்ல இருந்த ரெக்கார்டிங்ல பேசிக்கிட்ட இந்து மக்கள் கட்சி தலை பொறுப்பாளரும் பிஜேபியினுடைய பொறுப்பாளரும் பிராமினா பார்ப்பனர்களா? எந்த பூணூல் போட்டவங்களையும் இவங்க கலவரத்தை தூண்டுறதுக்காக தெருவுக்கு கூட்டிட்டு வர்றது கிடையாதே. நம்மவர்கள் ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களை தானே கூட்டிட்டு வராங்க. அப்ப இந்த உணர்வு இந்த மக்களுக்கு இல்லாம எத்தனை நாட்களுக்கு கலவரத்தை நம்பி நான் ஆட்சி பிடிச்சிடலாம்னு நினைக்கக்கூடியவங்க கேரளாவில் இன்றைக்கு ஒருத்தர் வராரு, அவர் அந்த நடிகர் suresh gopi. அவர் என்ன நமக்கு ஒன்றும் புரியல. அந்த வடிவேல்ல வர படத்துல வர மாதிரி இது காலையில இது மாலை, அது வேற வாயி இது வேற வாயின்ற மாதிரி இணையமைச்சராக பொறுப்பேற்கிறார். திடீர்னு மலையாள சேனலுக்கு வந்து நான் எனக்கு இதெல்லாம் வேண்டான்றாரு. திரும்ப நேற்று கா மதியத்துல வந்து என்ன சொல்றாருன்னா, நான் எப்பங்க அப்படி சொன்னேன், பாருங்க எப்படிப்பட்டவர்களெல்லாம் ஒரு கட்சியில இருக்காங்கன்னு. அப்ப modi என்ற நபர் இப்போது தோல்வியில், அந்த தோல்வி அடைந்து விட்டோமே, மெஜாரிட்டி வரலையே அப்படின்ற உணர்வில் எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு bjp காத்திருக்கிறது. அதை தான் இவர்களுடைய பேச்செல்லாம் நமக்கு கொடுக்குது. இந்த சமிங்கை எல்லாத்தையுமே நம்ம புரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டை இன்னும் வீரியமாக பிஜேபியை பற்றிய புரிதலை, இவர்கள் எவ்வளவு ஆபத்தானவர்கள் என்ற புரிதலை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். பேசக்கூடிய இடங்களில் எல்லாமே பிஜேபியினுடைய கலவர நோக்கத்தை, மதங்களாக மக்களை பிரிக்கக்கூடியதை, ஜாதிய மோதலை ஏற்படுத்தக்கூடிய இந்த வன்ம புத்தியை நாம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். அரசியலை யார் வேண்டுமானாலும் பேசுவார்கள், ஆனால் இந்த சமூக பிரச்சனைகளை நாம் தான் பேசி ஆக வேண்டும். தொடர்ந்து பேசுவோம். நன்றி. சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள D WAR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.